அடிப்படை சட்டங்கள், ஆவணங்கள் பற்றி தெரிந்து கொள்ள Win Law Chamber YouTube சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Bharatiya Nagarik Suraksha Sanhita அத்தியாயம் ஃபோர்டீன், பதினான்காவது அத்தியாயம். Jurisdiction of Criminal Courts in Inquiries and Trials. இதில் செக்ஷன் டூ not four, அதாவது எந்த ஒரு குற்றத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த குற்றத்தை செய்வதற்காக பல்வேறு நிலைகள் இருக்கு, ஸ்டேஜஸ் இருக்கு. திட்டமிடுவது, தயார் செய்வது, முயற்சி செய்வது, செய்து முடிப்பது அப்படின்னு நான்கு ஸ்டேஜஸ் இருக்கு. ஒரு குற்றம் நிகழ்வதற்கு இப்படி ஒரு குற்றத்தை செய்ய வேண்டும் என ஒருத்தருடைய மனதில் தோன்றுகிறது இல்லையா, அதுதான் திட்டமிடுவது. அப்புறம் அந்த குற்றத்தை அரங்கேற்றம் செய்வதற்காக ப்ரிப்பரேஷன்ல ஈடுபடுவது, தயார் செய்வது, அதற்கு தேவையான ஆயுதங்களை வாங்கிறது, குற்றத்தை நிறைவேற்றுவதற்கு உரிய சூழ்நிலைகளை ஸ்டடி பண்றது, எந்த இடத்தில் வைத்து இந்த குற்றத்தை நாம செய்யலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறது, தயார்படுத்துவது, யாரையெல்லாம் நமக்கு வந்து உடந்தையாக சேர்த்து கொள்ளலாம், இப்படி திட்டமிடுவது, பின்பு குற்றத்தை நிகழ்த்துவதற்கு தயார் செய்வது, அடுத்தால வந்து அந்த குற்றத்தை செய்வதற்கு முயற்சியில ஈடுபடுவது, attempt attempt to commit an offence, முயற்சி செய்வது. கடைசி ஸ்டேஜ் தான் கமிஷன் ஆஃப் the offence, அந்த குற்றத்தை செய்து முடிப்பது. அப்ப நான்கு விதமான நிலைகள் இருக்கும்போது ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிலப்பரப்பு, வெவ்வேறு பகுதிகளில் இருக்கும்போது உருவாக வாய்ப்பு இருக்கு. திட்டமிடுவது ஏதாவது ஒரு ஊர்ல வச்சு, தயார் செய்வது மற்றொரு ஊரில், முயற்சியில ஈடுபடுவதும் செய்து முடிப்பதும் பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ ஒரு குற்றம்ங்கிறது பல்வேறு நிலைகள்ல பல்வேறு பகுதிகளில் வந்து உருவாகுது, செய்து முடிக்கப்படுகிறது. அப்ப இந்த குற்றம் நிகழ்ந்த பிறகு இந்த குற்றம் தொடர்பான வழக்கு எந்த நீதிமன்ற விசாரணைக்கு வரும், இந்த குற்றத்தை விசாரிப்பதற்கு எந்த நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பல்வேறு நீதிமன்ற எல்கைக்குள்ள வந்து ப்ரிப்பரேஷன் நடந்திருக்கும், அட்டம்ப்ட் நடந்திருக்கும், கமிஷன் நடந்திருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த குற்றச்சம்பவம் தொடர்பான வழக்கை வந்து எந்த நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல செக்ஷன் டூ not four வந்து கூட்டு விசாரணை.
என்னென்ன குற்றங்களை ஒன்றாக சேர்த்து ஒரே வழக்காக மாற்றி விசாரணை செய்யலாம்? இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சட்டத்தின் கீழ் பிரிவு டூ ஃபார்ட்டி டூ, பிரிவு டூ ஃபார்ட்டி த்ரீ, பிரிவு டூ ஃபார்ட்டி ஃபோர் ஆகியவற்றின் கீழ் கொண்டு வரக்கூடிய குற்றங்களை ஒன்றாக சேர்க்கலாம். எந்த மாதிரி வழக்குகளை ஒன்றாக சேர்க்கலாம் அப்படின்னா two forty two, two forty three, two forty four செக்ஷனுக்கு கீழே வரக்கூடிய வழக்குகளை ஒன்றாக சேர்த்து புலன் விசாரணை செய்யலாம், ஒன்றாக சேர்த்து சார்ஜ் ஃப்ரேம் பண்ணலாம், ஒன்றாக சேர்த்து சாட்சி விசாரணைகளை நடத்தி தீர்ப்பு சொல்ல முடியும். ஒரு நபருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றங்களுக்கு தனித்தனி விசாரணை தேவையா? கிடையாது, தேவையில்லை. ஒன்றாக சேர்க்கலாம் அப்படிங்கும்போது எந்த சூழ்நிலைகளில் அவற்றை ஒன்றாக சேர்க்க முடியும் என்பதற்கு பதிலாகத்தான் பதில் சொல்கிற விதமாக இந்த சட்டப்பிரிவு அமைந்திருக்கு. Section two nought four of B N S S. எந்த ஒரு குற்றமும் பிரிவுகள் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு கீழே அல்லது பிரிவு இருநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு கீழ் அல்லது இருநூத்தி நாற்பத்தி நான்கிற்கு கீழ் வர வேண்டியது அவசியம். டூ ஃபார்ட்டி டூ என்ன சார் சொல்லுது? Two forty two offences of same kind within year may be charged together, enquired together, tried together. Offences of same kind, ஒரே வகையான குற்றங்கள் ஒரு வருடத்துக்குள்ள, ஒரு வருட கால அளவிற்குள் எத்தனை முறை செய்யப்பட்டிருக்கிறதோ அத்தனையையும் சேர்த்து ஒன்றாக சார்ஜ் ஃப்ரேம் பண்ணலாம், விசாரணை நடத்தலாம், ட்ரையலை நடத்தலாம். ஒரே வகையான குற்றங்களை வந்து பன்னெண்டு மாத கால இடைவெளியில் செய்திருக்கும் போது அவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரே நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையை நடத்தலாம். செக்ஷன் டூ ஃபார்ட்டி த்ரீ என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, trial for more than one offence, ஒன்றுக்கு மேற்பட்ட குற்றங்கள் இருக்கும்போது அவை தொடர்பான சாட்சி விசாரணைங்கிறது தலைப்பு. ஒருவர் தொடர்ச்சியா பல்வேறு செயல்களை செய்கிறார். ஒன்றாக சேர்த்து கவனத்தில் கொள்ளும்போது அது ஒரு குற்றத்தை செய்வதற்காக செய்யப்பட்ட சேம் டிரான்சாக்ஷனாக அமைகிறது. சேம் டிரான்சாக்ஷன், ஆனா பல்வேறு செயல்கள் அடங்கி இருக்கு. பெரிய குற்றத்தை செய்வதற்காக சிறு சிறு குற்றங்களை செய்து இறுதியாக அந்த பெரிய குற்றத்தை செய்து முடித்து விடுகிற நிலையில் ஒவ்வொரு சிறு குற்றங்களையும் பெரிய குற்றத்தோடு சேர்த்து ஒரே வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம். தனித்தனி வழக்கு தேவையில்லை. ஒவ்வொரு செயலும் நடந்த அந்த அந்த நீதிமன்றத்தில் தனித்தனி வழக்கு பதிவு செய்யணுங்கிற அவசியமில்லை. இது டூ ஃபார்ட்டி த்ரீ. இனி two forty four. Two forty ஃபோரோடைய title என்ன? Where it is doubtful what offence has been committed. Where it is doubtful what offence has been committed. என்ன குற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பொறுத்து சந்தேகம் இருக்கும்போது, என்ன குற்றம் நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பதில் சந்தேகம் இருக்கிற போது எப்படிப்பட்ட வழக்கு உருவாகுது, இந்த வழக்கை வந்து எந்த நீதிமன்றத்தில் விசாரணை செய்வது, இந்த சந்தேகத்திற்குரிய செயல் எந்தெந்த நீதிமன்றங்களுடைய அதிகார வரம்புக்குள்ள நடந்ததோ அந்தந்த நீதிமன்றங்கள்ல இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது செக்ஷன் டூ ஃபார்ட்டி ஃபோர். சுருக்கமாக பார்த்துருக்கோம். இந்த section two forty two, two forty three, two forty four இந்த மூன்றையும் பின்னால வந்து முழு முழுமையா விவரமா ஆழ்ந்து பார்க்க போறோம். இப்போ வந்து இந்த செக்ஷன் டூ not ஃபோருக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இந்த சட்டப்பிரிவுகளை பொறுத்த தகவலை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த சட்டப்பிரிவுகள் two forty two, two forty three, two forty four இவற்றின் கீழ் வரக்கூடிய சூழ்நிலை எந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட வேண்டும் என்பதை இருநூத்தி நாலின் உட்பிரிவு ஏ எடுத்துச் சொல்கிறது. Two forty two, two forty three, two forty ஃபோருக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தோன்றும் போது எந்த நீதிமன்றத்தில் வழக்கை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறது two two nought four subsection A. இனி two nought four subsection B B என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள், மேல ஏல வந்து சொன்னது வந்து சந்தேகத்திற்குரியது, ஒன்றுக்கு மேற்பட்ட செயல்கள் தொடர்பானது. இங்க டூ not four பில வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒன்றாக சேர்ந்து குற்றச் செயலில் ஈடுபடும் போது, ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் குற்றம் அல்லது குற்றங்களை செய்யும் போது பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஆறில் சொல்லியிருக்கும் வகையில் ஒன்றாக குற்றச்சாட்டு வனைந்து வழக்கு விசாரணையை நடத்தப்பட வேண்டும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு குற்றம் அல்லது பல்வேறு குற்றங்களை செய்யும் போது பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஆறில் சொல்லி இருக்கிற வகையில் ஒன்னாக சேர்த்து ஒரே வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். செக்ஷன் டூ ஃபார்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுது? What persons may be charged jointly. யார் யார் மீது ஒன்றாக குற்றச்சாட்டு வனையப்படலாம்? What persons may be charged jointly.
According to section two nought four, a person may be tried for multiple offences at the same time under section two forty-two, two forty-three, two forty-four. Additionally, any offense or offences committed by many persons that qualify for a trial under section two forty-six of B N S S may be investigated or tried in a court that has authority to do so. இதுதான் two not four. இனி செக்ஷன் டூ not five, ஒரு அமர்வு நீதிமன்ற எல்கைக்குள் நடந்த குற்றச்சம்பவத்தை பொறுத்து வழக்கினை மற்றொரு அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு. சம்பவம் வந்து ஏதோ ஒரு செஷன்ஸ் கோர்ட் எல்கைக்குள்ள நடந்திருக்கு. இப்ப அரசாங்கம் வந்து இது ஸ்பெஷல் கேஸ் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கொடுத்து இந்த வழக்கு விரைவாக நடத்தப்பட வேண்டும், எஃபெக்டிவா ப்ராசிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அந்த சம்பவம் நடந்த அமர்வு நீதிமன்ற எல்கைக்கு வெளியே வேறு ஒரு அமர்வு நீதிமன்றத்துக்கு வந்து கேஸை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்றது செக்ஷன் டூ not five. இந்த பதினான்காவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டவை அவ்வாறு மாற்றம் செய்யும் அரசின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தாது. இந்த சாப்டர்ல என்ன சொல்லி இருந்தாலும் சரி, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கேஸை டிரான்ஸ்பர் பண்றதுக்கு உண்டான அதிகாரத்தை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாது, பாதிக்காது. ஒரு வழக்கையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புடைய வழக்குகளையோ மாற்றலாம். அதாவது குரூப் ஆஃப் கேசஸ் அல்லது தனிப்பட்ட வழக்காகவும் அதை இருக்கலாம். இதை வந்து செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. ஆனா இந்த மாநில அரசாங்கத்துக்கு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும். இதே கேஸை பொறுத்து ஏற்கனவே மாண்புமிகு உச்ச நீதிமன்றமோ அல்லது மாண்புமிகு உயர் நீதிமன்றமோ ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு உத்தரவு பிறப்பி பிறப்பிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதாவுக்கு கீழே ஒரு உத்தரவு பிறப்பிக்கலாம், அல்லது வேறு நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஒரு உத்தரவை வந்து உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ பிறப்பித்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, அவ்வாறு நீதிமன்றங்கள் பிறப்பித்திருக்கிற உத்தரவுக்கு எதிராக மாநில அரசு வழக்கை டிரான்ஸ்பர் செய்யும் ஆர்டர் போட முடியாது.
செக்ஷன் டூ not six, ஒரு குற்ற வழக்கை எந்த கோர்ட்டுக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் இருக்கிறது என சந்தேகம் வரும்போது அதனை விசாரித்து தீர்மானிக்கும் அதிகாரம் மாண்புமிகு உயர் நீதிமன்றத்திற்கு உண்டு. இப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட நீதிமன்றங்கள் விசாரணை செய்வதற்கு வாய்ப்பு இருப்பதா தெரிய வருது. ஏ அப்படிங்கிற கோர்ட்டு விசாரிக்கணுமா அல்லது பி அப்படிங்கிற நீதிமன்றம் விசாரிக்கணுமான்னு சந்தேகம் வரும்போது இந்த சந்தேகத்துக்கு தீர்வு சொல்லக்கூடிய அதிகாரம் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு தான் உண்டு அப்படின்னு செக்ஷன் டூ not சிக்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அடுத்தால செக்ஷன் டூ not செவனை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டை பத்தி பேசுது. First class magistrate, second class magistrate அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடைமுறையில் இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் அவரது கோர்ட் லிமிட்டுக்கு வெளியே இருக்கும் ஒரு நபருக்கு சம்மன் அனுப்புவதை பற்றி பேசுது. இப்ப ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அவருடைய அதிகார வரம்புக்குள்ள பல்வேறு கிராமங்கள், ஊர், நகரம் இருக்கு. இப்ப அவருடைய நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்கு வெளியே இருக்கக்கூடிய எதிரி, வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளுக்கு சம்மன் அனுப்பக்கூடிய அதிகாரத்தை பற்றி இந்த செக்ஷன் இருநூத்தி ஏழு பேசுது. ஆனா அந்த குற்றம் வந்து குற்றச்சம்பவம் அக்கரன்ஸ் அவருடைய நீதிமன்ற அதிகார வரம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல நடந்திருக்கணும். இது ஒரு நிபந்தனை. எதிரி இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்கு வெளியே குடியிருந்து வருகிறார். ஆனா இந்திய நீதிமன்றத்தால் விசாரிக்கக்கூடிய குற்றமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டில் எதிரி வசித்து வந்தாலும், வெளிநாட்டில் எதிரி தொழில் செய்து வந்தாலும் அவருக்கு சம்மன் அனுப்பலாம். ஆனா லைஃப் சென்டென்ஸ் விதிக்கக்கூடிய குற்றம் அல்லது டெத் சென்டென்ஸ் விதிக்கக்கூடிய குற்றமா அது இருக்கக்கூடாது. லைஃப் சென்டென்ஸ், டெத் சென்டென்ஸ் அல்லாத தண்டிக்கத்தக்க குற்றமா இருந்தா ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த எதிரியிடம் ஒரு பாண்டு எழுதி வாங்கலாம், அல்லது பெயில் பாண்டு எழுதி வாங்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டு அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். ஆனால் லைஃப் சென்டென்ஸ் விதிக்கக்கூடிய குற்றம், டெத் சென்டென்ஸ் விதிக்கக்கூடிய குற்றமா இருந்ததுன்னு சொன்னா அவரை பெயில் பாண்டு வாங்கிக்கிட்டு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது செக்ஷன் டூ not seven. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் இருக்கும்போது அந்த வழக்கை வந்து மாண்புமிகு உயர் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தணும். இப்படி ஒரு கேஸ் இருக்கு, இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குற்றவியல் நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா எந்த நீதிமன்றம் எடுத்துக்கொள்வது அப்படின்னு சந்தேகம் வரும்போது அதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கு தான் உண்டுன்னு பார்த்தோம். ஆனா இந்த உயர் நீதிமன்றத்துக்கு யார் எடுத்து சொல்லணும் அப்படின்னா இந்த கீழமை நீதிமன்றங்கள்ல ஏதாவது ஒரு நீதிமன்றம் எடுத்து சொல்லணும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் இருக்கும்போது அந்த வழக்கை மாண்புமிகு உயர் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தணும். யார் விசாரிப்பது என்று உயர் நீதிமன்றம் முடிவு செய்யும். இது செக்ஷன் டூ not seven. அப்புறம் செக்ஷன் டூ not எயிட்டை பார்க்க போறோம். இந்தியாவிற்கு வெளியே நடக்கிற குற்றங்களை விசாரிக்க அதிகாரம் பெற்ற நீதிமன்றம் எது? செக்ஷன் நூத்தி இருநூத்தி எட்டு, அஃபென்சஸ் கமிட்டட் அவுட் சைடு இந்தியா. இந்தியாவிற்கு வெளியே நடக்கிற குற்றங்கள், அந்த குற்ற தொடர்பான வழக்குகளை விசாரிக்க எந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குது? இப்ப ஒரு குற்றம் இந்திய எல்கைக்கு வெளியே நடந்திருக்கு, இந்தியன் டெரிட்டரியில நடக்கல, அவுட் சைட் ஆஃப் இந்தியா. அத ரெண்டா பிரிச்சு நமக்கு விளக்கம் சொல்றாங்க. கடலிலோ, கடல் பகுதியில, அதாவது ஹை சீஸ் அல்லது வேறு எங்காவது இந்திய குடிமகனால் அந்த குற்றம் செய்யப்பட்டு இருக்க வேண்டும். ரெண்டு நிபந்தனைகளை வந்து செக்ஷன் டூ not eight சொல்லுது. இந்தியாவுக்கு வெளியில நடக்கிற குற்றம் தொடர்பான வழக்க இந்தியால இருக்கக்கூடிய நீதிமன்றம் விசாரிக்க போகுது. அப்படி இந்தியால இருக்கக்கூடிய நீதிமன்றம் விசாரிப்பதற்கு ரெண்டு சூழ்நிலைகள், ரெண்டு நிபந்தனைகளை வந்து இந்த சட்டப்பிரிவுல சொல்லுது. ஒண்ணு, கடல் பகுதியிலோ அல்லது வேறு எங்காவது இந்த குற்றம் நடந்திருக்கணும், அது இந்திய குடிமகனால், இந்தியன் சிட்டிசன் ஒருவரால் நிகழ்த்தப்பட்டிருக்க வேண்டும். இது ஒரு நிபந்தனை. அல்லது இன்னொரு நிபந்தனை, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மேட் அவுட் ஆனாலும் போதும். அல்லது குந்திய இந்திய குடிமகனா இல்லை, இந்தியன் சிட்டிசன் இல்லாத பட்சத்துல அவர் செய்த குற்றம் வந்து எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துல நடந்தா இந்தியால உள்ள கோர்ட்டுக்கு விசாரிக்க அதிகாரம் வரும்? இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட கப்பல், இந்தியால பதிவு செய்யப்பட்ட ஷிப்பு அல்லது ஏர்கிராஃப்ட், ஆகாய விமானம். இந்தியால பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கப்பல் அல்லது இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆகாய விமானத்தில் வைத்து அந்த குற்றம் நடந்திருக்க வேண்டும். அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இந்தியால இருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு விசாரிக்கிறதுக்கு அதிகார வரம்பு உண்டு.
இப்படி இந்தியாவுக்கு வெளியில இந்தியன் சிட்டிசனால குற்றம் செய்யப்படுகிறது. இந்தியாவுக்கு வெளியில இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட ஆகாய விமானம் அல்லது கப்பல்ல வைத்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குற்றம் இந்திய எல்கைக்குள் நடந்தது போலவே கருதப்படும். அவரை எங்கு இந்திய எல்கைக்குள் கண்டுபிடிக்கிறார்களோ அந்த நீதிமன்றத்தில் வழக்கு வரும். இப்ப இந்திய நீதிமன்றத்துக்கு அதிகாரம் வந்துட்டு, ஆனா இந்தியால இருக்கக்கூடிய எந்த நீதிமன்றம்னு தீர்மானிக்கணும் இல்லையா? அப்ப அந்த குற்றம் செய்த நபரை வந்து இந்திய எல்கைக்குள்ள எந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து எந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்கு கீழே வருதோ அந்த நீதிமன்றத்துக்கு அதிகாரம் உண்டு. அல்லது இன்னொன்னு இருக்கு, எங்கு அந்த குற்றம் தொடர்பான வழக்கு பதிவு செய்யப்படுகிறதோ அந்த இடத்தின் மீது அதிகார வரம்பு கொண்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடக்கும். இந்த வழக்கை புலனாய்வு செய்யவும் விசாரிக்கவும் இந்திய அரசின் முன் அனுமதி, பிரயர் பெர்மிஷன் வந்து அவசியம். இந்தியாவுக்கு வெளியில வந்து நிகழ்த்தப்பட்டிருக்க குற்றத்தை இந்திய நீதிமன்றத்தில் விசாரிக்கணும்னு சொன்னா இந்திய அரசாங்கத்துடைய முன் அனுமதி தேவை அப்படின்னு சொல்றது செக்ஷன் டூ not eight. இப்ப இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி சட்டப்பிரிவு டூ not nine, இருநூத்தி ஒன்பது. இது என்ன சொல்லுதுன்னா, receipt of evidence relating to offences committed outside India. இந்தியாவிற்கு வெளியே நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் தொடர்பான வழக்குகளில் சாட்சியங்களை எவ்வாறு பெறுவது? இப்ப இந்தியாவிற்கு வெளியே இந்திய தூதர் இருக்கிறார், இந்தியாவுக்கு வெளியே இந்திய தூதரக பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். இப்ப இந்தியாவுக்கு வெளியில தானே குற்றம் நடந்திருக்கு, சாட்சிகளும் அந்த குற்றம் நடந்த பகுதியை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களை இந்தியாவுல கொண்டு வந்து விசாரிக்கணுங்கிறதுல வந்து நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அதுக்கு தீர்வு சொல்ற விதமா இந்திய அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க இல்லையா வெளிநாட்டுல, அப்படி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அதிகாரி பதிவு செய்கிற வாக்குமூலங்கள், இந்திய அதிகாரியிடம் தாக்கல் செய்யப்படுகிற ஆவணங்களை இந்த வழக்கில் நம்ம இந்திய நீதிமன்றம் சாட்சியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் இந்த செக்ஷன் டூ not nine. இது எந்த நீதிமன்றம் அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்காக இல்லை. நீதிமன்றங்கள் சாட்சியங்களை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்தியாவுக்கு வெளியில இந்திய அதிகாரியால் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்கள், அதே மாதிரி பெறப்பட்ட ஆவணங்களை வந்து இந்த இந்திய நீதிமன்றம் வந்து சாட்சியங்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒரு குற்றச்சம்பவத்தை பொறுத்து இருவேறு நீதித்துறை நடுவர் நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா குற்றச்சம்பவம் ஒன் அண்ட் சேம். இப்ப ரெண்டு ஜேஎம் கோர்ட்டும் காக்னைசன்ஸ் எடுத்துட்டாங்க, சார்ஜ் ஃப்ரேமிங்காக பெண்டிங்கா இருக்கு. இப்போ இந்த இரண்டு நீதிமன்றங்கள்ல சரியான நீதிமன்றம் எது? வழக்கு சாட்சி விசாரணையை நடத்துவதற்கு இரண்டு நீதிமன்றங்களில் எந்த நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இருக்கு அப்படிங்கிறத தீர்மானிப்பது எது அப்படின்னா, the question shall be decided by the concerned High Court. இந்த இரண்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றமும் எந்த உயர் நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வருதோ அந்த உயர் நீதிமன்றம் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறத வந்து மனசுல வச்சுக்கணும். இப்படி இப்படி உயர் நீதிமன்றம் வந்து தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் வந்து எதுல இருக்கு அப்படின்னா section two nought six section two nought சிக்ஸ்ல இருக்கு. இப்ப an offence is committed by a British citizen on an aircraft registered in India. இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆகாய விமானத்துல இங்கிலாந்து குடிமகன் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார். The offender may be dealt with under which provision of the Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty three அப்படின்னு கேட்டா section two nought eight is the correct provision. Section two nought eight. இப்ப ஒரு இந்திய குடிமகன் அவர் என்ன செய்யறாரு? ஆஸ்திரேலியாவில் ஒரு கொலை குற்றத்தில் ஈடுபடுகிறார். ஏங்கிற நபர் who is a citizen of India commits murder in Australia. He is arrested in Madurai. He can be tried and convicted of murder in Madurai. மதுரையில கைது செய்யப்படுகிறார். ஆஸ்திரேலியால குற்றம் நிகழ்ந்திருந்தாலும் இந்தியால இருக்கக்கூடிய மதுரை நீதிமன்றத்துக்கு மதுரையில வச்சு கைது செய்யப்பட்டிருப்பதால் அந்த மதுரை நீதிமன்றத்திற்கு விசாரணை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது செக்ஷன் டூ not eight பிஎன்எஸ்எஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இந்திய குடிமகன் ஆஸ்திரேலிய குடிமகனை சிட்னியில வச்சு கொலை செய்துட்டு மும்பையில வந்து மறைஞ்சிருக்கிறார். இப்போ மும்பையில மறைந்திருக்கும் போது அவரை போலீசார் வந்து கைது செய்யறாங்க. இப்போ அந்த மும்பை நீதிமன்றத்துல தான் வழக்கை விசாரிக்கணும், நமக்கு தெரியும். ஆனா அப்படி மும்பை நீதிமன்றம் வந்து வழக்கை விசாரிப்பதற்கு முன்னாக முன்னதாக இந்திய அரசு இந்திய அரசினுடைய முன் அனுமதியை பெற வேண்டும் அப்படிங்கிறது செக்ஷன் டூ not eight. நாம முதல்ல பார்த்த மதுரையில உள்ள நீதிமன்றத்துல விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்திய அரசாங்கத்துடைய முன் அனுமதி அவசியம். அது செக்ஷன் டூ not எயிட்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பழைய இந்தியன் பீனல் கோடு, தற்போது பாரதிய நியாய சன்ஹிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ, பாரதிய நியாய சட்டம். இதுலையும் இந்த B N S சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படக்கூடிய குற்றங்களை எந்தெந்த இடத்தில் வைத்து செய்தால் இந்தியாவில் விசாரிக்கலாம் அப்படிங்கிற நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பு குறித்து, இந்த ப்ராசிக்யூஷன் செய்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பற்றி செக்ஷன் ஒன்னு பாரதிய நியாய சன்ஹிதால செக்ஷன் ஒன்னுல சப்செக்ஷன் ஃபைவ்ல சில விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. The provisions of this B N S shall also apply to any offence committed by any citizen of India in any place any place without or beyond India. இந்தியாவிற்கு வெளியே இந்திய குடிமகன் ஒருவர் ஒரு குற்றத்தை செய்வாரானால் இந்த சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படலாம். ரெண்டாவது, any person on any ship or aircraft registered in India wherever it may be. உலகத்துல எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஷிப் அல்லது இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட், இதுக்கு உள்ள ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பாரதிய நியாய சன்ஹிதாவுக்கு கீழே தண்டிக்கப்படலாம். மூணாவது, any person in any place without and beyond India committing offence targeting a computer resource located in India. இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் ரிசோர்ஸ் இதை பாதிக்கக்கூடிய வகையில, இதை டார்கெட் செய்கிற வகையில யார் ஒருத்தர் எந்த நாட்டு பிரஜையா இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலிருந்து அந்த குற்றத்தை செய்திருந்தாலும் நம்ம பாரதிய நியாய சன்ஹிதாவுக்கு கீழே அவங்க மேல வழக்கு தொடுக்க முடியும், தண்டிக்க முடியும்.